இங்கத்தா தூக்குங்க.
சாய்ந்தாடமா சாய்ந்த.
வணக்கம் Anthonyin Alapparaigal.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த தலை எல்லோ டீனா ஃபிஷ் தலை நம்ம வந்துக்கிட்டு எடுத்திருக்கோம். இந்த தலை வந்து கிட்டத்தட்ட 5 கிலோ இருக்குது.
நான் இந்த மீனை முழுசா பார்க்கவே இல்லை தெரியுமா?
5 கிலோ 5 கிலோ தலையவும் இன்னைக்கு தலை குழம்பு வைக்க போகிறோம். என்ன சுமி, செம்ம டேஸ்டாக இருக்குண்ணா.
சுட்டா தலை எனக்கு அந்த மாதிரியா மண்டை குழம்பு பார்த்தீங்கன்னா உண்மையாக செம்ம சூப்பராக இருக்கும். அந்த சொல்லுவாங்களா, அந்த கொஞ்சம் கொழுப்பு தன்மை மீனில் கொஞ்சம் பெரிய மீன்களில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்ல, அதனால குழம்பு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 2 into 2 டுட்டுடுன்னு மாதிரியா டேஸ்ட்டை வந்து அதிகப்படுத்தி விட்டுரும். பன்னிக்குட்டி மாதிரி இருக்கு. நீ காலையில கிளம்புன்னு சொல்லிச்சு, எல்லாரும் புக் வாங்கிட்டாங்க.
சரி,
ஆமா, எல்லாரும் புக் வாங்கிட்டாங்கம்மா.
யார்
போன வாரம் ஃபுல்லாக ஃபீஸ் கட்டி புக்கு கொடுத்தாங்க. இந்த வாரம் இன்னைக்கு திங்கக்கிழமை வந்து பாடம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம
கண்ணு
ஆண்டவரே போட்டுருவோமா?
கண்ணை பொரியத்தது நீ
நல்லா நிறைய உப்பு போட்டு உலசி எடுத்துக்கலாம்.
என்ன பச்சைக்காரம் அதிகமாக இருக்கு. என்ன என்ன அப்படி என்ன அப்படி?
கிடைக்க மாட்டேக்கல, அதனாலதான்.
அதனால குழம்புக்கு அதிகமாக போட்டிருக்கீங்க.
அதை தான் நானும் சொல்லுவேன். இப்போ ஏசப்பான்னு நிறையா தேங்காய் வருமோன்னு இதில் போட்டு அரைச்சேனா, ஆனால் கொஞ்சம் போல தான் வந்துச்சு.
நம்ம வீட்டில் குழம்பு சாப்பிட்டோம். இப்போதான் நல்லா பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இல்லாமா காற்று வேறு கொய்யால. என்ன பண்ணிக்கிட்டு? என்ன கோணலா இருக்கு, பேன்னு இருக்கு. என்ன நான் கோணலா உட்காந்துருக்கேனா? ஆ.
ஒரு தெய்வம் தந்த பூவே கண்ணில்
குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டு
டைகருக்கு ஊறுகாய் இருக்கு. ஓகே.
விமன் ஹார்லிக்ஸ் குடிக்கணும்னு நினைக்கிறேன். தெம்பு இல்லாம.
பின் நம்பர் அனுப்புங்க. நான் அது டீலர்கிட்ட கேட்குறேன்.
தக்காளி பிணையம் இல்லையா?
இந்த கொரியர் இந்த பின்கோடுக்கு சர்வீஸ் இருக்குது.
அன்னைக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க மாமா, மீன் அப்படி என்னதான் இருக்கு, மீன் மட்டும் தின்னுக்கிட்டே இருக்கு, காய்கறியில தான் நிறைய சத்து இருக்கு.
ம். எங்கள் ஊரில் காய்கறி கிடைக்காதுன்னு சொல்ல வேண்டியதானே?
ப்ரொபோசல் வந்து நம்மளுக்கு ரொம்ப நம்ம ஊரில் இல்லை.
எங்கள் ஊரில் மீன் தான் கிடைக்கும்னு சொல்ல வேண்டியதானே?
மீனில் சத்து இல்லைன்னு யார் சொன்னா?
எங்கள் ஊரில் காய்கறியே விளையாது.
மீனில் சத்து இல்லைன்னு யார் சொன்னா? ஃபஸ்ட்டு
அவன் அவங்களுக்கு அதாவது காய்கறியில் சத்து இருக்கிறத நம்ம ஏற்றுக்கிற மாதிரி மீனில் சத்து இருக்கிறத அவங்களால ஏற்றுக்கிற முடியலை.
மீனில் சத்து இருக்கிறத அவங்க ஏற்றுக்கிற மாட்டேங்காங்க.
அது அவங்களுடைய குணம். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம், கரெக்ட்.
அதே தான். ஓகே.
காய்கறியில் ஏகப்பட்ட சத்து இருக்குது, அது நம்மளுக்கு தெரியாதா? நம்ம என்ன அந்த அளவுக்கு அறிவு இல்லாமல் இருக்கோம்?
காய்கறியில் நிறைய இருக்குல்ல. அது குழம்பு சட்டி வைக்கவே கூடாது,
என்ன உன் தீ பத்தன அவ்வளோதானே, அவ்வளோ கரெக்டாக பற்ற வச்சு.
ராஜா, புது ஐடியா கிடைச்சிருக்கலாம்.
பயமா இருக்கும் எனக்கு.
என்ன வைய தூக்கி
ராஜா.
ம், வாங்க இப்போ. ஏமா வாங்க.
சரி நீ வைடா, இங்கிட்டு வாய நீ.
அவங்களுக்காண்டி தான்.
அம்மா அதுக்கு மூஞ்சிலே தூக்கி கங்கலை போட்டான் அவன்.
ம்.
அவ்வளோதான்.
இது நான் பண்ணியிருப்பேன், இருந்தாலும் எங்கள் அக்காவுக்கு வீரம் வரணும்னு சொல்கிறக்காண்டி நான் பண்ணாமல் இருந்தேன். சின்ன
நீ இழுத்ததுல அவ்வளோ என் மூஞ்சுக்கு வந்துருச்சுடா.
அப்படியா? நாங்கள் போனதுக்கப்புறம் இங்கே இருந்தால் செத்த.
மணக்குது குழம்பு. இந்த தட்டே கமகமன்னு இருக்கு.
சம்பவம் தான். இந்தாங்க. இதை பார்த்தா எனக்கு ஆட்டுக்கறி கிடக்குற மாதிரியே ஃபீலாக இருக்கு.
கட்டையில
மருதாணி போல என்ன
இது மேலே போட்டு அது மேலே வச்சுட்டு போனல, இருந்துச்சுல்ல, பத்திரமா இருந்துச்சுல்ல.
மண்டை குழம்பு ரெடி.
வினோத், நான் கரெக்டாக வச்சுட்டு போனேன் நோத்து.
அந்த அத்தங்கரைய சொல்லிவிடாத, அது தென்னந்தோப்பு கதைய அது சொல்லும்.
தட்டு தூக்குங்க.
என்னவா போதும் போதும். பிள்ளைங்க இருந்துச்சுன்னா இந்த பிரிச்சு கொதிக்கிறான் கொய்யாடா.
என்ன வாசனை!
இது ஆறே வைக்க மாட்டேங்குது.
சோறு இப்பதான் வடிச்சு நிமித்திருக்கு. அதுக்குள்ள உங்களுக்கு ஆறி கிடக்கும்.
நீதான் நீதான் இங்க அட்டை.
அது சாப்பிட்ற தட்டு, இதுதான் எச்சு போட்டு.
ம் அடே
என்ன சாப்பிட்டாலும் கீழே விழுது.
என்ன கண்ணு வச்சிட்டா.
ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை, தானே வேலை. காட்டுறேன். சொன்னா கொழுப்பு வேணுமா? ஆமா, இதுதான் உமா டேஸ்டா.
ரெட் கலர்ல அவன்.
ஈரல் மாதிரி.
ம்.
ஆட்டுக்கறி மாதிரி இருக்கு கலரு.
வேற நல்லா டேஸ்ட்டாக இருக்கு சூர்யா விட.
கண்ணு யாருக்கு வேணும்? கண்ணு யாருக்கு வேணும்?
பிள்ளைங்க சாப்பிடும்.
சியான் சீக்கிரமா பிடிக்கும் கண்ணு போட்டலாம்.
கண்ணு இந்த இவ்வளோ பெரிய மண்டையில் மூளை எனக்கு வேணுப்பான்னு சொல்லிட்டு போகுது. சரிண்ணா,
மூளை எங்க போய் தேட? இந்த கண்ணை தான் கொடுக்கணும். கண்ணு சாப்பிட்டுருவாங்க.
இவ்வளோ பெரிய மண்டையில் என்னை விட பெரிய மூளை இருக்குங்களப்பா அப்படிங்கிறது.
ஆனா ஒரு கண்ணு உடஞ்சிட்டு அப்பயே ஒரு கண்ணு தான் முழுசா இருக்கு. சாயந்தரம் வர விட்டு எடுத்து கொடுத்தா சாப்பிட்டுருவான்.
ஆரம்ப பறக்குது எடுத்துருவேன்.
வாழ வாழ ஆடுறாங்க.
இன்னைக்கு தலை குழம்பு வேற லெவல் டேஸ்ட், தரமான ஒரு சமையல். இந்த மாதிரி பெரிய மீன் தலை மார்க்கெட்லாம் இருக்கும், கண்டிப்பாக கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. ஆட்டுக்கறி குழம்பு மாதிரி எப்படி நெய்யா இருக்கு குழம்பு பத்தி இடம். இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் குழம்பு வைக்கிறதுனா மார்க்கெட்டில் தலை இருக்கும், தலையை வாங்கிட்டு போய் வெட்டி பீஸ் பீஸாக போட்டு குழம்பு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். தலையை தவிர்க்காதீங்க.
எப்பவுமே ஒரு இடத்துல ஆடு வெட்டுறாங்கன்னு வைங்களேன், தலை கால் இது எல்லாமே வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அது எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் மீனுடைய தலை சுவை யாருக்குமே தெரியாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, மீனை மட்டும் யாராவது ரொம்ப ரேராக மீனை பற்றி தெரிஞ்சவங்க மட்டும் தான் தலை வாங்குவாங்க, மற்ற எல்லாம் வாங்க மாட்டாங்க. ஆனால் தலை குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.